ஓம் சக்தி ஆதிபராசக்தி. நம்ம காடையாம்பட்டி சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயிலில் இன்று வளகாப்பு செய்து கொண்ட தம்பதிகள் குழந்தை இல்லை என்று நம்ம காடையாம்பட்டி சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையல் வாங்கி சாப்பிட்டு உடனே குழந்தை வரம் கிடைத்ததால் நம்ம காடையாம்பட்டி சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் வளகாப்பு செய்து கொண்டனர். இதுபோல நம்ம காடையாம்பட்டி சமயபுரம் மாரியம்மன் பல பேருக்கு குழந்தை வரனை அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். பல ஆயிரம் பேர் கோயிலுக்கு வந்து செல்கிறார்கள். பல ஆயிரம் பேர்த்துக்கு குழந்தை வரம் கிடைத்துள்ளது. குழந்தை வரம் இல்லை என்றால் நம்ம காடையாம்பட்டி சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு வாங்க, நிச்சயம் உங்களுக்கு குழந்தை வரம் தருவாங்க. மூன்று அமாவாசை வந்து கும்பப்படையல் வாங்கி சாப்பிட்டால் கூடிய விரைவில் குழந்தை வரம் நம்ம காடையாம்பட்டி சமயபுரம் மாரியம்மன் அள்ளி தருவாங்க. அம்மா இருக்கும்போது உங்களுக்கு ஏன் வீண் கவலை? அனைவரும் வந்து கும்பப்படையல் வாங்கி சாப்பிடுங்கள். கூடிய விரைவில் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். நம்ம காடையாம்பட்டி சமயபுரம் மாரியம்மன் கோயில் எங்கே உள்ளது என்றால், சேலம் மாவட்டத்தில் இருந்து இருபத்தொரு கிலோமீட்டர் வந்தால் இளம்பிள்ளை அருகே காடையாம்பட்டியில் அமைந்திருக்கும் நம்ம காடையாம்பட்டி சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயில். குழந்தை இல்லாதவர்கள் நிச்சயம் நம்ம காடையாம்பட்டி சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு வாங்கள், நிச்சயம் குழந்தை வரம் கிடைக்கும். ஓம் சக்தி ஆதிபராசக்தி.